ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, யார் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவரே உன்னை அழைத்து பேசப் போகின்றார். இன்னும் பத்தே நிமிடத்தில் உனக்கு அந்த வாய்ப்பை நான் தருகின்றேன். நீ அந்த உறவு பேசாமல் மன வருத்தத்தில் இருக்கின்றாய். அந்த உறவுடன் பேச சந்தர்ப்பத்தை நான் அமைத்து தருகின்றேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் போராட்டம் நிரந்தரம் இல்லை என்று மனதார உணர்ந்து கொள். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் உனக்கு போராட்டமாகத்தான் இருக்கும். மனதார நீ அனைத்தையும் சகித்து கொள்ளத்தான் வேண்டும். என்னடா வாழ்க்கை இப்படி இருக்கிறதே என்று துவண்டு போகாதே. உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைத்து தருகின்றேன். உன் மனம் எப்பொழுதும் நீ சந்தோஷத்தில் வைத்து இரு. உனக்கான சந்தோஷத்தை நான் உனக்கு இரட்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கின்றேன். வெகு நாட்களாக நீ வைத்த கோரிக்கையை இன்னும் பத்து நிமிடத்தில் நிறைவேற்றி தரப்போகின்றேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் உன் மனதார ஏழு முறை சொல்லிவிடு. யார் நீ பேச வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவர் தானாகவே உனக்கு call செய்து பேசுவார். எந்த உறவாக இருந்தாலும் சரி, அந்த உறவின் பெயரை சொல்லிக்கொண்டே இதை மட்டும் சொல். வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததை நிறைவேற்றி நான் கொடுக்கின்றேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் அப்படித்தான் இருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானது. உன்னிடத்தில் கொண்டு வந்து நான் அனைத்தையும் சேர்த்து விடுவேன். நீ யாரை மனதார நினைக்கின்றாயோ அவருடைய பெயர் மட்டும் உன் மனதில் உச்சரித்து கொண்டே இரு தங்கமே. தானாக அவர் உன்னிடம் வந்து உனக்காக பேச போகின்றார். இன்று இரவுக்குள் இது உனக்கு நடந்தே தீரும். உன்னை தேடியும் வருவார். உன்னை தேடி வந்து உன் வீட்டிற்கே உனக்காகத்தான் இனி என் வாழ்க்கை என்றும் சொல்வார். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.